நாம ஒண்ணு கேட்டா அதுக்கு நம்மள அசர வைக்கிற மாதிரி பதிலுக்கு ஒண்ணு கேக்குறதுல தவெக தொண்டர்கள் ஒண்ணுக்கு மிஞ்சி ஒண்ணு இருக்கிறாங்க. இந்த அம்மாவை பாருங்க, எஸ்ஐஆர் சம்பந்தமாக நெறியாளர்கிட்ட ஒரு கிடுக்குப்பிடி கேள்வி கேட்டிருக்காங்க. இது வரைக்கும் யாரும் இந்த கோணத்துல யோசிக்கவே இல்லைங்க. இனிமேலும் யோசிப்பாங்களா அப்படிங்கறது டவுட். பாருங்களேன்.
ஆனா இது வரைக்கும் யாராவது இந்த கேள்வி கேட்டாங்களா? இப்ப எஸ்ஐஆர் ஒண்ணு சீர்திருத்தம் பண்றீங்க, அது எப்போ ரிசல்ட் தருவாங்க? அதுக்கான பதில் இது வரைக்கும் யாராவது சொல்லியிருக்காங்களா?
யாருமே
ஏன்னா ஒரே மாசத்துல முடிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. எப்போ அவங்க அந்த தேர்தல் வாக்காளர் பட்டியலை எப்ப வெளியிடுவோம் அப்படின்னு சொன்னாங்களா?
வாக்காளர் பட்டியல வெளியிடுவாங்க.
இப்ப திடீர்னு எலெக்ஷன் வந்துருச்சு, ஒரு ரெண்டு மூணு மாசத்துலயே ஏதோ முன்னோட்டி பிப்ரவரியிலயோ இல்ல மார்ச்லயோ வச்சிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்பவும் எங்களுக்கு வாக்காளர் பட்டியல் கிளியரா வரலன்னா அப்ப ஓட்டு போடுற மக்கள் என்ன ஆவாங்க? முடியாது.
ஓட் மோட் போட்டு போடுறோம்.
அப்ப எங்க ஓட்டு செல்லாத ஓட்டா போயிடுமே. அப்ப நீங்க அதை எப்ப நீங்க பண்ணுவீங்க? ஒரே மாசம் தான் முடிப்பேன்றீங்க, அப்ப எப்ப வெளியிடுவீங்க?
அப்ப அந்த எலெக்ஷன்
நீங்க அதை சொல்லணும் இல்லையா?
அப்ப அந்த எலெக்ஷன் அப்ப அப்ப ஒரு புரட்சி வரும்.
யாரும் இந்த கேள்வி கேட்க மாட்டீங்களே. நீங்க தான் அதுக்கு முன்னே.